ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு ஃபவுண்டேஷன் இது இருந்தாதாங்க எதையுமே செயல்படுத்த முடியும். இது இருந்தாதான் நான் முன்னேற முடியும். இது இருந்தாதான் நான் ஒரு தலைமைக்கு வர முடியும். இது இருந்தா தான் என்னுடைய நிலை உயரும். இது இருந்தா தான் நான் யாரையும் கையேந்தாம இருக்கலாம். இது இருந்தா தான் என்னோட கௌரவம் உயரும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது எது? அது ஒண்ணு இருந்ததுன்னா நமக்கு கௌரவம் கிடைக்கும், யார்ட்டையும் கையேந்த வேணாம், நம்மளுக்கு தலைமைக்கு வருவோம், மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும். இவ்வளவும் கிடைக்கிற ஒரு விஷயம் இருக்கே, அது என்ன? கல்வி, படிப்பு தாங்க. இந்த படிப்பு மட்டும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நிச்சயமா நாம ஒரு சர்க்காரையே உருவாக்க முடியும், ஒரு அரசாங்கத்தையே உருவாக்க முடியும். ஆனா இந்த படிப்பு ரொம்ப கசப்பானதுங்க. அது அவ்வளவு சீக்கிரம் நல்லதா இருக்காது. யாருக்குமே படிப்பு பிடிக்காது. படிப்பு பிடிக்குதுன்னு சொல்லி படிக்கிற பிள்ளைங்க 100ல 10% இருக்கலாம். 90% மாணவர் மாணவிகளுக்கு படிப்புங்கிறது பிடிக்காது. எப்படா லீவ் விடுறோம்னு பாக்குறோம்ல, அப்ப நம்ம படிப்பை விட லீவ் மேலதானே நமக்கு ஆசை இருக்கு. என்னைக்குமே ஒண்ணுக்கு ஒண்ணு கம்பேரே பண்ணக்கூடாது. கம்பேர் பண்ணாலே நம்ம நிம்மதியா இல்லைன்னு அர்த்தம். நீங்க வேணா பாருங்க, சைக்கிள் ஓட்டுறவன் கார் ஓட்டுறவனை பார்த்து சே அப்படின்னுவான். கார் ஓட்டுறவன் சைக்கிள் ஓட்டுறவனை பார்த்துவான், இவன் நிம்மதியா இருக்கான் ஐயா, பெட்ரோலே போடலையா. இந்த பெட்ரோலுக்கும் அந்த டோல்கேட்டுக்குமே நான் விட்டு காசு விட்டுட்டேன், என் பாதி சொத்து போயிட்டு. சைக்கிள் ஓட்டுறவனுக்கு டோல்கேட்டு கிடையாது, பெட்ரோல் கிடையாது, டீசல் கிடையாது, டிராபிக் போலீஸ் ப்ராப்ளம் கிடையாது, இல்லையா? இது இவன் நினைப்பான். ஒண்ணுக்கு ஒண்ணு கம்பேர் பண்ணீங்கன்னா நிம்மதி போயிடும். லைஃப்ல கம்பேர் மட்டும் பண்ணாதீங்க யாரையுமே. அது நிம்மதி. எல்லாருக்கும் வழி இருக்கு. சைக்கிள் ஓட்ட ஓட்ட போய் கேட்டீங்கன்னா தான் தெரியும், ஏன்ப்பா முட்டி செத்து போயிட்டுப்பா அப்படின்னு. நீங்க எல்லாம் சுகமா போறீங்க, நான் முட்டி செத்து போயிடணும்னா போயிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு. நான் சாகல முட்டி செத்து போயிட்டுன்னு. அவருக்கு தான் தெரியும் அவரோட வழி. என் பிள்ளைகளுக்கு என் குடும்பத்துக்கெல்லாம் ஒரு நேரத்துல ஒரு விஷயத்த செய்ய முடியலப்பா, நான் இங்கேருந்து 5 கிலோமீட்டர் சைக்கிள்ல கடந்து போகணும். இவங்கன்னா 5 நிமிஷத்துல கொண்டு போய் ஒரு வேலையை செஞ்சு தருவாங்க. அதனால எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்றது, அதுக்கு பிறகு நம்ம வெற்றியை கொண்டு வரணும்னா நமக்கு படிப்பு அவசியம். படிக்கிற வயசுல இருக்கிற பிள்ளைங்க எல்லாருக்கும் படிப்பு கசப்பா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ரொம்ப நாள் போற மாதிரி இருக்கும் படிப்பு. இப்பதாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்திருக்கிறேன், இப்பதான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்திருக்கிறேன். சில பேர் இதெல்லாம் கூட தெரியாது, சின்ன வயசுல போயிடும். 8வது படிக்கிறவனு நிலைமை தான் ரொம்ப கஷ்டம். 8, 9, 10 போறதுக்குள்ள அவன் பாதி போயிடுற மாதிரி ஆயிடும். அது காலேஜ் போயிட்டான்னா அவன் லைஃப்லயே பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் வேற மாதிரி போகும், அதுக்கு அடுத்த வருஷம் வேற மாதிரி போகும், மூணாவது வருஷம் அவன் அவனாவே இருக்க மாட்டான்.
இல்லையா? ஏன்னா லைஃப் எல்லாமே ஸ்டைல் மாறும். நம்ம எதை நோக்கி பயணம் பண்றோமோ அதை இன்றைய கல்வி சூழ்நிலைகள் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாலும் நாம ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதெல்லாம் இப்ப நம்ம எல்லாம் வேற என்ன பண்றோம்? நல்ல வாய்ப்புகளை ஒரு காலகட்டத்துல பெத்தவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பெத்தவங்க பிள்ளைகளை படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு கஷ்டம் தெரியாம தான் கஷ்டத்தை அடமான வச்சு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற கரண்ட் எல்லாம் போட்டி தான். எல்லாம் 2 காசு வட்டி, 5 காசு வட்டி, 10 காசு வட்டி சம்பாதிக்கிற அத்தனையும் படிப்புல கொடுத்துட்டு அதாவது உட்காந்துருக்கு. வெளியில சொல்லவே முடியல. வீட்டுக்குள்ள புளிக்குழம்பு வச்சுட்டு வெளியில லட்ச ரூபா பணம் கட்டுறவனு இருக்கிறான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. ஏன்னா பிள்ளைய படிக்கணும், ஆனா பிள்ளைய படிக்க மாட்டேங்குது. ஒரு காலத்துல காசு இல்லை பெத்தவங்கள்ட்ட, பிள்ளைகளை படிப்புக்கு அனுப்ப முடியல, அதனால பிள்ளைய படிக்கல. இப்போ காசு இருக்கு, கஷ்டப்பட்டு காசை சம்பாதிச்சு கடனை வாங்கி உடனே வாங்கி அனுப்புறோம், ஆனா பிள்ளைய படிக்கல. ஆக பிள்ளைய படிக்கல, அவ்வளவுதான். 100ல 10% பிள்ளைய தான் படிக்குது. 90%ல 60% பிள்ளைய படிக்கணும்னு படிக்குது. மீதி இருக்கிற எல்லாமே ஏண்டா படிக்கிறோம்னு படிக்குது. இந்த ஏண்டா படிக்கிறோம்னு படிக்கிற பிள்ளைகளாலதான் ரொம்ப சிரமம் ஏற்படும். அது மீதி இருக்கிற 60ஐயும் வீணாக்கிடும் இல்லையா? இந்த 10 கவலையப்படாது. அந்த 10% எப்படி இருந்தாலும் பாஸ் ஆகி வெளியில வந்துடும், நல்ல மார்க் எடுத்துரும். அதுல என்னைக்குமே அப்பையிலேருந்து இருக்கும். இந்த பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா முதல் வாரத்துல முத்துக்குமரன் தான் வின்னர்னு போட்டாங்க. இந்த வின்னர்னா என்னது, அந்த இது கொடுத்து அதுல ஓட் போடும் போது முத்துக்குமரன் தான் வந்தார். கடைசி வரைக்கும் முத்துக்குமரனே வந்தார். அப்ப இது என்ன அர்த்தம்? இது மாதிரிதான் இந்த 10% பிள்ளைங்க. நம்ம லைஃப் என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு எல்லாராலையும் தீர்மானம் செய்யப்படக்கூடிய வாழ்க்கையா போயிடுச்சு. ஒரு சில காலங்கள் எல்லாம் வாழ்க்கைங்கிறது என்னால மட்டும் தீர்மானம் பண்ணப்பட்டது. அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுனாங்க, அதனால எல்லாரும் நிம்மதியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை இன்னொருத்தவங்க தீர்மானம் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. அப்ப நமக்கு இன்னைக்கு தேவை ரொம்ப முக்கியம் கல்வி. இப்படிப்பட்ட இந்த படிப்பை நாம என்னைக்கும் தவற விடக்கூடாது. இவ்வளவு நாள் நம்ம சில நேரங்கள்ல படிக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்போ 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும், 11ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும்ங்கிற நிர்பந்தத்துக்கு வந்துட்டோம் இல்லையா? படிக்கிற பிள்ளைங்க, பரீட்சை எழுத போற பிள்ளைங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய பதிவு இது. இப்ப நிர்பந்தம், அதை விட நிர்பந்தம் என்ன? கூடுதல் மதிப்பெண் எடுக்க வேண்டும், அதான் நிர்பந்தம். பாஸ் பண்ணா போதுங்கிறதுலாம் நம்ம கதை கிடையாது. போட்டி நிறைந்த உலகம்.
1.5 கோடி மக்கள் இருந்த உலகம் ஒரு காலகட்டம். இன்னைக்கு 6.5 கோடி மக்கள், 8.5 கோடி மக்கள் எங்கேயோ போயிட்டு இருக்கோம். எங்கேயோ போயிட்டோம். கோடி இல்லைன்னா எங்கேயோ தாண்டி போயிட்டு. அப்போ நம்ம அன்னைக்கு இருந்த மனநிலையில தான் இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம இப்ப மாறணும். அப்ப இந்த வாழ்க்கையில பிள்ளைங்க படிச்சு பாஸ் ஆனா போதுங்கிறது வேஸ்ட். படிச்சா நல்ல மதிப்பெண் எடுக்கணும். 50% மதிப்பெண்ணை தாண்டியாவது எடுக்கணும். இப்ப 100, இப்ப வந்து 500 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா 350 மார்க்காவது நீங்க எடுத்தாதான் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகலாம். எந்த பிரச்சனையும் இல்லாம போகலாம். இல்லைன்னா பிரச்சனையோட தான் நீங்க போகணும். ஆனா அதே ஒரு 10 நாள் நல்லா படிச்சுட்டோம்னா கண்டிப்பா 350 மார்க் எடுத்துடலாம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவ்வளவு நாள் படிக்கலைனாலும் இப்போ இந்த பதிவு கேட்கறீங்க, இதுக்கு பிறகாவது நீங்க படிச்சுதான் ஆகணும். பெத்தவங்க நிறைய வாய்ப்பு கொடுக்குறாங்க உங்களுக்கு, நிறைய டியூஷன் சென்டர் சேர்த்து விடுறாங்க, நிறைய விஷயங்களை உங்களை வந்து டைவர்ட் பண்ணாம கொண்டு போகணும் ஆசைப்படுறாங்க. இப்போ நீங்க எல்லாத்தையும் இந்த முக்கியமா இந்த மீடியாலாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு, செல்போன் இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு படிப்புல கான்சன்ட்ரேஷனை பண்ணணும். அந்த இடத்துல உங்க அப்பா அம்மா முன்னாடி வந்து நிக்கணும், வாத்தியார் வந்து நிக்கணும். இவ்வளவு நாள் ஒர்க் பண்ண வாத்தியார், அப்பா அம்மா, இதையெல்லாம் விட நானும் நாளைக்கு ஒரு அப்பா அம்மாவா வருவேன், நானும் ஒரு வாத்தியாரா வருவேன், சமூகத்துல பெரிய ஆளா வருவேன், எனக்கும் பொறுப்பு இருக்கு, நான் இந்த அந்தஸ்தை உயர்ந்தே ஆகணும், இந்த கௌரவத்தை உயர்ந்தே ஆகணும்னு நீங்க எல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கணும். நீங்க எல்லாம் உறுதிமொழினா என்னமோ பதவி ஏத்தவொன்னதான் உறுதிமொழி எடுத்துக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. எனக்கெல்லாம் ஒண்ணு வந்த பிறகு நான் உறுதிமொழி எடுத்துக்கிறேன்னு. வருவதற்கே உறுதிமொழி எடுத்துக்கணும். ஒரு இடத்தை அடைவதற்கே உறுதிமொழி எடுத்துக்கணும். போர்ல போய் நின்னுகிட்டு தான் நான் போர்ல ஜெயிக்க போறேன்னு சொல்லக்கூடாது. மனுஷன் பிறந்ததே போருக்கு தான். ஒவ்வொரு மனுஷன் பிறந்தது அவனும் ஒரு போர்க்களத்துல இருக்கிறான். டெய்லி ஒரு போர்க்களம் தான். எவனும் நிம்மதியா காலையில எழுஞ்சிருக்கல, சும்மா பேச்சு. நம்ம எல்லாம் சொல்லலாம் நான் நிம்மதியா எழுந்திருக்கிறேங்கலாம், ஒருத்தவனும் கிடையாது. அவனும் ஒரு போர்க்களத்துல தான் எழுந்திருக்கிறான். இன்னைக்கு எதையாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்டா அப்படின்னு, இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும். அப்ப மாணவ செல்வங்களுக்கு இன்னைக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, படிக்கிறது மட்டும்தான். இப்ப நீங்க இது வரைக்கும் நீங்க படிப்புங்கிறது நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க, நீ படிச்சிடலாம் ராஜா, வந்துடலாம் ராஜான்னு. உங்களுக்கு சமூகமும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு தக்க வாய்ப்புகளை கொடுக்குது, அப்பா அம்மா கொடுக்குறாங்க. ஆனா நீங்க அந்த வாய்ப்பை எடுத்துக்க மாட்டீங்க. இப்ப இந்த தடவை நீங்க எல்லாம் சபதம் எடுக்கணும். நீங்க இந்த கமெண்ட்ல சொல்லணும், பிள்ளைகளா நான் சபதம் எடுத்திருக்கிறேன்னு சொல்லணும். கண்டிப்பா இது உங்களோட வாழ்க்கை.
நீங்க இந்த தடவை விட்டுறக்கூடாது, கோட்டை விடக்கூடாது. 10ஆம் வகுப்புல நல்ல மதிப்பெண் எடுக்கணும், 12ஆம் வகுப்புல நல்ல மதிப்பெண் எடுக்கணும், 11ஆம் வகுப்புல நல்ல மதிப்பெண் எடுக்கணும். இது முக்கியமா 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு எதிர்காலமே இந்த இடத்துலதான் தீர்மானம் செய்யப்படுது. நீங்க சும்மா பேருக்கு பாஸ் பண்றதுல எந்த பாஸ் பண்றதை பத்தி இப்ப பேச்சு கிடையாது. நல்ல மதிப்பெண் எடுக்கணும், உங்க கௌரவத்தை உயர்த்தணும், உங்க வாழ்க்கையை உயர்த்தணும். இதற்காக நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பதிவு பார்க்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் கமெண்ட்ல போடக்கூடிய பேர் போடக்கூடிய நான் சபதம் எடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். இது உண்மை. இதுக்கு பேமெண்ட்லாம் கிடையாது, நீ பணம் கட்டணும்லாம் கிடையாது, எதுவுமே வேண்டாம். நாங்க உங்களுக்காக பிரார்த்தனை செய்யறோம். கடவுளே, எங்க பிள்ளைங்க கமெண்ட்ல பேர் கொடுக்கக்கூடிய பிள்ளைங்க, சபதம் எடுக்கிறேன்னு சொல்ற பிள்ளைங்களுக்கு நான் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ண போறோம். நீங்களும் அந்த பிரார்த்தனையில கலந்துக்கணும். கலந்துக்கிறதுக்கு நீங்க கமெண்ட்ல உங்க பேரை கொடுத்து சபதம் எடுக்கிறேன்னு சொன்னா போதும். ஆனா மனசார சபதம் எடுக்கணும்னு சொல்லணும். இதுவும் அப்பா அம்மா கமெண்ட்ல போடக்கூடாது, நீங்க தான் அவங்க செல்ல வாங்கி கமெண்ட்ல போடணும் இல்லையா? அந்த மனப்பக்குவத்தோடு இறங்குங்க. அந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர், அந்த சரஸ்வதி தேவி உங்களுக்கு நிச்சயமாக ஆணித்தரமாக நல்ல புத்தி சிந்தனையை கொடுப்பார், நல்ல ஞானத்தை கொடுப்பார்கள், ஞாபக சக்தியை கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு படிங்க. இந்த எக்ஸாம் கண்டிப்பா நீங்க எல்லாரும் நல்ல மார்க் எடுப்பீங்க, மிக உயர்ந்த மாணவ செல்வங்களா வருவீங்க. உங்க இலக்குகளை கண்டிப்பா நீங்க அடைய போறீங்க. அதுக்கு நாங்க பிரார்த்தனை பண்றோம். இது உறுதி, உறுதி, உறுதி. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய கௌரவம், உங்களுடைய வாழ்க்கை. இதை மனசுல வச்சுக்கிட்டு உள்ள வாங்க. சார் 10வது தானே சார் படிக்கிறேன், என்ன எதிர்காலம் கேட்காதீங்க. இதுதான் எதிர்காலமே. ஆரம்பிக்கலாம், சபதம் எடுத்தே தீரணும். ஓகேவா? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம். 10வது படிக்கக்கூடிய எழுதக்கூடிய பிள்ளைங்க, 11வது பரீட்சை எழுதக்கூடிய பிள்ளைங்க, 12வது படிக்கக்கூடிய பரீட்சை எழுதக்கூடிய பிள்ளைங்களுக்கு சிபிஎஸ்சியா இருக்கட்டும், ஸ்டேட் போர்டா இருக்கட்டும், எல்லா பிள்ளைங்களும் சிறப்பா மார்க் எடுங்க, நல்லா எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க. நல்ல இந்த வாட்டி ஞானம் கரெக்டா வரும், நல்ல ஞானம் பெறுவீங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் அப்பா, அமோகமா இருக்கணும்.